JK YouTube.
யார்
நாங்க யாரு?
நாங்க யாரு?
படிக்கூடாதுன்னா படிக்கூடாது.
நாங்க யாரு?
படிக்கூடாதுன்னா படிக்கூடாது.
ஏம்மா, படிக்கூடாது. ஏம்மா, ஏய், நீ படிக்கூடாதுன்னா நீ சொல்றதுக்கு ஆள் கிடையாதுப்பா. நீ கிடையாது.
ஏன் படிக்கிற?
யார் நீ சொல்லக்கூடாது. யார் நீ படிக்கூடாது?
உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. படிக்க வேணாம்னா விட்டுடு. நாங்க கோரிக்கை மனு கொடுத்துக்கிறோம்.
நீ படி நம்மளுக்கு அதிகாரம் இல்லையே, நீ வந்து
பொதுமக்கள் மனு கொடுத்துக்கிறோம். என்னது? அந்த பேஜ் வேற
கிராம சபா கூட்டத்துக்கும் உனக்கும் என்ன இருக்குது?
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. அதை.
நடத்தக்கூடாதுன்றது நீ சொல்லக்கூடாது.
நீ நடத்தி போகணும், நீ சொல்லக்கூடாது. பொதுமக்கள் கோரிக்கை.
என்ன பொதுமக்கள்? பொதுமக்கள் தனிப்பட்ட ரெண்டு பேரும் என்ன பொதுமக்கள் ஆயிடுமா?
இதை நிறுத்தத்துக்கான காரணம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியல. மர்மமா இருந்தா எப்படி சொல்ல? எனக்கு தெரியல.
ஊர்ல பல ஊழல் நடந்துக்குது, அதனால நிறுத்துறோம் மனு.
அது மாதிரி சொல்லு விளாவி. என்ன ஊழல்னு ஒண்ணுன்னா ஒரு பட்டியலிட்டு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அது உண்மையா பொய்யான்னு தெரியும்.
கலெக்டர் கொடுக்குறோம் அந்த பட்டியலை. இது வந்து அரசு இருப்பா. பாபு வந்து எல்லா அதிகாரியும்
ஒண்ணு ஒண்ணா பட்டியலிட்டு சொன்னீங்கன்னா அது உண்மையா இல்லையான்னு எல்லாரும் பொதுமக்களுக்கு தெரியல. நீ குறிப்பிட்டு ரெண்டே பேர் பேசுறாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல. நீங்க ரெண்டே பேர் பேசுறீங்கன்னு நினைக்கிறாங்கல்ல, ஏன் நிறுத்துறாங்கன்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னு என்ன?
கிராம சபா கூட்டம் ஒரே நான் என்னன்றேன், படிக்காத சொல்றேன்ல, மனு கொடுத்தேன்.
சரிப்பா.
அதோட இல்லை இல்லை, இதுக்கு முன்னே நடத்துனதெல்லாம் நடத்திருந்தாங்க. அதுக்கு முன்னே நாங்கள் மனு கொடுத்தோம். நாங்கள் கிராம சபா கூட்டத்திலேயே உட்காந்து கேள்வி கேட்டோம். யாருமே எந்த அதிகாரியும் வந்து எடுக்கல. இதே ஊராட்சி மன்ற தலைவர் பாபு வந்து இப்போ என்ன சொன்னார், அதிகாரிகள்லாம் வர வச்சு அந்தந்த யார் யாருக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ அவங்க கிட்ட கொடுத்து இதை நிர்வாகத்தை பண்ணுறாங்க. இது வரைக்கும் கிடையாது. கலெக்டர் மனு கொடுத்துக்கிறோம், ஆர்டிஓ கிட்ட மனு கொடுத்தோம், எல்லாருக்கிட்டுமே கொடுத்தோம், பிடிஓ கிட்ட மனு கொடுத்துக்கிறோம், எல்லாருக்கிட்டையும் கொடுத்துக்கிறோம். இது வரைக்கும் எதுவுமே நடவடிக்கை எடுக்கல.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ
கிராம சபா கொடுத்தெல்லாம் கொடுப்பாங்க சார்.
ஆமாம் சார்.
அதிகாரி எப்போ வர்றாரு? அதிகாரி எப்போ வர்றாரு?
ப்ரோக்ராமே கேன்சல் பண்ணணுன்றது நீ இப்போ
சார்? ஆமாம் சார், ப்ரோக்ராம் நிறுத்து. அதிகாரிங்க எப்போ வர்றாங்க? இருப்பா, அதிகாரிங்க எப்போ வர்றாங்க? கிராம சபா கூட்டம் நடத்துறதுக்கு எப்போ?
மனு என்னவோ அதை கொடுங்க. கிராம சபை நடக்கிறது எதுக்காக நடக்குது?
அதாவது சொல்றது கேளுங்க. எந்த அதிகாரியுமே வந்து அவங்க பண்ணுற இது வந்து கோரிக்கை நாங்கள் கொடுக்குற கோரிக்கை எடுக்கணும் அப்படின்னா, இப்போ கூட நாங்கள் வீடியோ கிட்ட கொடுத்தோம், ஏற்கனவே இருந்த கலெக்டர்கிட்ட கொடுத்தோம், தாசில்தார்கிட்ட கொடுத்தோம், எல்லாருக்குமே மனு கொடுத்தோம். இது வரைக்குமே எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. அதனால் நாங்கள் வந்து ஆட்சித்தலைவர் வந்தாக்கா நாங்கள் கிராம சபை கூட்டம் நடத்தி நாங்கள் மனுவை கொடுத்து என்ன பண்ணுவோம்?
கிராம சபை கூட்டத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்க. நீங்க உங்களுக்கு என்ன தகவலோ அதை இங்க கொடுங்க. அவங்க சார்பில் இங்க வந்துருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கொடுங்க. அது நடக்கல.
இப்போ கிராம சபை கூட்டம் நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க.
எங்க ஏற்கனவே உங்க கொடுத்தாங்களாங்க அந்த மனு உங்களுக்கு? அப்புறம் என்னங்க போயிருக்குல்ல, அப்புறம் என்ன? நீங்க இனிமே அவங்கள தானே போய் கேட்கணும்.
இல்லை மேடம், ஒன்று சொல்கிறேங்க மேடம். இதே போல் கூட்டத்தில் நாங்களும் நிறைய மனு கொடுத்துருக்குறோம். மனுவுக்கு எந்த விதமான செய்தி இதே கிளர்க்கு வந்து நாங்கள் பல முறை லிஸ்ட்டு கேட்குறோம்.
2000 பில்லு போட்டுன்னு வாங்கின்னு போயிட்டு நீ மாசத்துக்கு ஒரு முறை வந்து இதுதான் உனக்கு வேலை.
நான் எந்த ஊருக்கு போகிறேன் உனக்கு தெரியாதாக்குது.
எத்தனை நாள் வந்துக்கிற இந்த கீழ்கொத்தருக்கு?
ஐயா,
எத்தனை நாள் வந்திருக்கிற இந்த கீழ்கொத்தூர்?
வந்து தான் போவோம்.
எங்க வந்து சரி, ஆபீஸ் ஆண்ட எத்தனை நாள் வந்துக்கிற?
வீட்டாண்ட வர முடியும்.
நான் எத்தனை நாள் பார்த்துன்னு
பணம் வாங்கறதுக்கு போறீங்களா? ஊடு ஊடு அது
நான் யார் வீட்டான்னு போகிறது?
யார் வீட்டு நேரா பார்வையிட போறியா இல்ல பணம் வாங்க போறியா?
சரி வரட்டும்பா, அதையும் தான் பார்க்கலாம் போப்பா.
பார்க்காத எப்படி போறீங்க?
ஐயா
அமைதியா போ. உங்ககிட்ட அவன் பேசல, வேணா போ. உனக்கு என்ன சட்டம் தெரியுமா? அதை போய் பாருப்பா, அதை போய் பாரு, அதை போய் பாரு, போ. அதை போய் பாரு. தொட்டு பாருடா, தொட்டு பாருடா, எவன் போறான்? தொட்டு பாருடா, தொட்டுடா. ஆம்பளை தான் தொட்டுடா நீ. ஆம்பளை தான் தொட்டுடா நீ. ஆம்பளை தான் தொடு. தொட்டுடா, ஆம்பளை தான் நீ. வந்துடுறா நீ, தொட்டு சும்மா இரு.
தெரியாதுடா.
எவ்வளவு